Chemmani மனித புதைகுழி விவகாரம் அனுரவிடம் சஜித் அணி வலியுறுத்தியுள்ள விடயம். கல்மடு குளத்தையும் அதன் கீழான வயல் நிலங்களையும் விடுவிப்பு செய்க ரவிகரன் எம்பி. வவுனியாவில் பிடியளவு கமநிலம் திட்டத்தினூடாக உள்வாங்கப்பட்ட காணியில் மீள் பயிரிடல். சிவிக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் ஒப்பந்தம். மன்னார் மாவட்ட மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அனைத்து திட்டங்களையும் உடன் நிறுத்துங்கள். கவன ஈர்ப்பு போராட்டத்தின் முடிவில் ஜனாதிபதிக்கு மகஜர் கையளிப்பு. மட்டக்களப்பு மாநகர சபையின் எட்டாவது முதல்வராக சிவம் பாக்கியநாதன் தெரிவு. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் தமிழரசுக் கட்சி இணைவு மறுக்கும் தமிழரசுக் கட்சி. சிஐடியிலிருந்து வெளியேறினார் ரணில். பிள்ளையான் தரப்பின் ஆதரவை கோரிய அனுர கூட்டணி. இனத்துவ உணர்வுள்ள அடுத்த தலைமுறையின் உருவாக்கமே தமிழ் தேசிய தளத்தின் அரண், ஸ்ரீதரன் எடுத்துரைப்பு. மின்சார கட்டணம் பதினைந்து சதவீதம் அதிகரிப்பு. சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்த கம்மன்பில. தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசு கட்சியும் உள்ளூராட்சி மன்ற சபைகளை அமைப்பது தொடர்பிலான ஒரு இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளனர். இது தொடர்பில் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரனுக்கும் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையே விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் இரு கட்சிகளின் இணக்கப்பாடு தொடர்பிலான ஒப்பந்தத்தில் இரு தரப்பினரும் விக்னேஸ்வரனின் கொழும்பு இல்லத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை கையெழுத்திட்டுள்ளனர். வவுனியா வடக்கு பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்டு தமிழர்களின் பூர்வீக கல்மடு குளத்தையும் அதன் கீழான வயல் நிலங்களையும் விடுவிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவிடம் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு தமிழ் மக்கள் நீண்டகால இடப்பெயர்வை சந்தித்த இடங்கள் தற்போது பயன்பாடின்றி பற்றை காடுகளாக காணப்படுகின்ற போது அந்த இடங்களை வனப்பகுதியாக கருதி வனவள திணைக்களம் ஆக்கிரமிப்பு செய்யும் செயற்பாட்டிற்கும் பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது தனது வன்மையான கண்டனங்களை தெரிவித்தார். இவ்வருடத்திற்கான இரண்டாவது வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கல்மடு குளம் என்றொரு குளம் இருப்பின் அக்குளத்தின் கீழ் மக்களுக்கு வயல்காணிகள் கட்டாயம் இருந்திருக்கும். எனவே அக்குளத்தின் கீழ் மக்களுக்கு வயல்காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இவ்வாறு இருக்கும் போது வனவள திணைக்களம் மக்களுக்குரிய வயல்காணிகளை பகிர்ந்தளிக்க முடியாது என கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறியுள்ளார். இந்நிலையில் வனவள திணைக்கள அதிகாரி இதன்பொழுது பதிலளிக்கையில், கல்மடு குளம் என வனவள திணைக்களத்தால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேசம் நடுக்காட்டிற்குள் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலேயே குறித்த குளம் காணப்படுகின்றது. அந்த வகையில் அக்குளம் நடுக்காட்டிற்குள் காணப்படுவதனால் அது வனமாக பாதுகாக்கப்படுவதனால் அதனை விடுவித்துக் கொடுக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. இதன்போது வனவள திணைக்கள அதிகாரியின் இக்கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதென தெரிவித்து துரைராசா ரவிகரன் எம்பி கடந்த கால அசாதாரண சூழ்நிலை காரணமாக குறித்த பகுதியில் குடியிருந்த விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டு தமிழ் மக்கள் குறித்த பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு இடம்பெயர்வை சந்தித்த மக்கள் அவர்களுடைய பகுதிகளில் மீள குடியமர்த்தப்படாத நிலை காணப்படுகின்றது. அத்தோடு அவர்கள் விவசாய நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்திய குளங்களும் குளங்களுக்கு கீழான வயல் நிலங்களும் விடுவிக்கப்படாத நிலையிலும் காணப்படுகின்றன. இந்நிலையில் மக்கள் குடியிருந்த மற்றும் விவசாய நடவடிக்கைக்கு பயன்படுத்திய நிலங்கள் பச்சை காடுகளாக காணப்படுகின்றன. இவ்வாறு மக்கள் விவசாயத்துக்காக பயன்படுத்திய குளமும் வயற்காடுகளும் நீண்ட காலமாக பயன்படுத்தாத நிலையில் பச்சை காடுகளாக காணப்படும் போது குறித்த பகுதியை வனப்பகுதி என கூறிக்கொண்டு வனவள திணைக்களம் விடுவிப்பு செய்யாமல் தொடர்ச்சியாக ஆக்கிரமித்து வைத்திருப்பது நியாயமற்ற செயற்பாடு. தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், குறித்த கல்மடு குளம் என்ற பகுதியில் மக்களால் முன்பு விவசாயம் செய்யப்பட்டமையினால்தான் தற்போதும் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தில் குறித்த குளம் தொடர்பான பதிவுகள் காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே குறித்த காணிகளை அரசாங்கம் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அதை விடுத்து இவ்வாறாக திணைக்களங்கள் மக்களின் காணிகளை தொடர்ந்தும் அபகரிப்பு செய்து வைத்திருந்தால் மக்கள் எங்கே செல்வார்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிடியளவு கமநலத்துக்கு செயல் திட்டத்தின் ஊடாக நொச்சிமோட்டை கிராமத்தில் ப யோகநந்தனுடைய காணியினை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து பயிற்சியை மேற்கொள்ளும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் விமலரூபன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திர, மேலதிக மாவட்ட அதிபர் காணி கமலதாசன் மற்றும் கமநல அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பிடியளவு நிலம் செயல் திட்டம் மூலமாக உள்வாங்கப்பட்ட காணியில் நிலக்கடலை விதைக்கும் செயற்பாட்டினை பிரதம விருந்தினர்களினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Batticaloa மாநகர சபையின் எட்டாவது முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதி முதல்வராக தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த வைரத்து தினேஷ்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு முதல்வர் மற்றும் பிரதி முதல்வரை தெரிவு செய்யும் வகையிலான அமர்வு இன்று காலை நடைபெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் இது நடைபெற்றது. இதன்பொழுது முதல்வரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியை சேர்ந்த சிவம் பாக்கியநாதன் அவர்களை அதே கட்சியை சேர்ந்த மாசிலாமணி சண்முகலிங்கம் முன்மொழிய ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த நவரத்தின ராசா ரகுபரன் வழிமொழிய வேறு தெரிவுகளின்மையினால் அவர் ஏகமனதாக மட்டு மாநகர சபை முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதேபோன்று பிரதி முதல்வருக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்ட போது மாநகர சபை உறுப்பினர் தினேஷை பிரதி முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநகர சபை உறுப்பினர் மதன் முன்மொழிய ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் மீரா சாஹிபு ஐசா உமா வழிமொழிந்தார். இதனைத் தொடர்ந்து இன்னும் ஒரு தெரிவாக முன்னாள் மாநகர பிரதி முதல்வர் சத்தியசீலனை சுயேட்சை குழு உறுப்பினர் ஜெயேந்திரகுமார் முன்மொழிய சசிகலா வழிமொழிந்தார். இதன் பிரகாரம் பிரதி முதல்வர் தெரிவு தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பு ரகசிய முறையிலா பகிரங்க முறையிலா என்பதற்கான உறுப்பினர்களின் விருப்பு கோரப்பட்டது. இதன் பிரகாரம் இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் பகிரங்க வாக்களிப்புக்கு விருப்பம் தெரிவித்திருந்தனர். அந்த அடிப்படையில் பிரதி முதல்வருக்கான வாக்கெடுப்பு பகிரங்க முறையில் இடம்பெற்றது. அந்த வகையில் தினேசுக்கு ஆதரவாக பதினெட்டு வாக்குகளும் சத்தியசீலனுக்கு ஆதரவாக நான்கு வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன்போது தேசிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் பன்னிரண்டு பேர் நடுநிலைமை வகித்தனர். இதன்படி மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வராக இலங்கை தமிழரசு கட்சியின் சிவம் பாக்கியநாதன் மற்றும் பிரதி முதல்வராக தினேஷ் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளார். சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியிருக்கின்றார். சுமார் ஒரு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்கின்ற பிள்ளையான் கட்சியின் ஆதரவையும் தேசிய மக்கள் சக்தி கோரியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கூறியுள்ளார். தனது எக்ஸ் தள பதிவில் அவர் இதனை கூறியுள்ளார். குறித்த மாநகர சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்தி வழக்கத்திற்கு மாறான நடவடிக்கைகளை கூட மேற்கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தற்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டக்களப்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளதாக கூறியுள்ளார். தமது கூட்டணி இரண்டு ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஒரு மேஜரை நியமித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனத்தையும் மொழியையும் நேசிக்கின்ற அடுத்த தலைமுறையின் உருவாக்கம் தான் தனது இருப்புக்காக போராடும் ஒரு இனத்தின் எதிர்கால நம்பிக்கையாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தகையதோர் தலைமுறையின் தோற்றத்திற்கு வழிகோலும் சமூக கடப்பாட்டை கொண்ட பாடசாலைகள் கல்வி அடைவு மட்டத்திற்கான தளங்களாக மட்டுமில்லாத பிள்ளைகளின் ஆளுமை விருத்திக்கும் தலைமைத்துவ வன்மைக்குமான களங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் கல்லூரியின் முதல்வர் அரசரட்னம் பங்கையர்செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏனைய மாவட்டங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்திகளைப் போல வேறுபாடின்றி மட்டக்களப்பிலும் எனது காலத்தில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பேன் என அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி குழுவுக்கு புதிதாக தலைமை பதவியை பொறுப்பேற்றுள்ள சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய தினம் பழைய மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், யுத்த காலத்தில் கிழக்கு மாகாணம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டியெழுப்ப வேண்டிய கடமை நமக்கு உள்ளது. ஜனாதிபதியின் இந்த நியமனம் எனக்கு நம்பிக்கை அளித்துள்ளது. கடந்த காலத்தில் நானும் ஆளுநரும் மாவட்டத்தில் தனியாக தேர்தல் கால சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளோம். இன்று மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருப்பதை நினைத்து பெருமை அடைகின்றேன். இங்கு சுற்றுலாத்துறை, விவசாயம், மீன்பிடி என்பவற்றை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக பதினைந்து சதவீதம் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வருவதாகவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சிறிய நுகர்வு மற்றும் தொன்னூறு அலகுகளுக்கு குறைவான மத தலங்களுக்கான மின்சார கட்டண திருத்தத்தில் இந்த முறையில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் முப்பது அலகுகளுக்கு குறைவான வீட்டு பிரிவிற்கு எட்டு வீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் எழுபத்து ஐந்தாக இருந்த மாதாந்திர கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் ரூபாய் எண்பதாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் எமது மாவட்டத்துக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் பல சட்டவிரோத அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரான அனைத்து திட்டங்களையும் உடன் நிறுத்தி மக்களுடன் நல்ல முறையில் கலந்துரையாடி பாரிய அழிவுகளை ஏற்படுத்தும் திட்டங்களை கைவிட்டு மக்களுக்கு நலன்கள் கொண்டு வரும் மக்களை பாதிக்காத திட்டங்கள் நல்ல முறையில் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் என மன்னாரில் இன்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கரிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழு மற்றும் சிவில் பொது அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்து மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றது. பேரணி முடிவில் ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட மகஜர் வாசிக்கப்பட்டு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போதே குறித்த மகஜரில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
அந்த மகஜரில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, எங்களையும் எங்கள் வாழ் விடயங்களையும் எங்கள் வளங்களையும் பாரிய அழிவிலிருந்து பாதுகாக்க உங்களை வேண்டுகின்றோம். கடந்த ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை நாம் சாத்வீக முறையிலும் தொடர்பாடல் வழியாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் பல துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் உட்பட பல அரசு நிறுவனங்களுடன் மாவட்ட, மாகாண, மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதன் மூலமாகவும் எமது நாட்டையும் எமது மாவட்டத்தையும் எமது வாழ்விடங்களையும் எமது வளங்களையும் எமது வாழ்வாதாரங்களையும் மக்களுடன் வாழ முயற்சிகள் பலவற்றை முன்னெடுத்து வருகின்றோம். ஆனால் இதுவரைக்கும் இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் பல்வேறு தளங்களிலும் பல்வேறு விடயங்களிலும் திட்டமிட்ட முறையில் நடைபெறும் பல பயங்கரமான அழிவுகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குரிய மனித உரிமைகள் அனைத்தும் இழந்த நிலையில், நம்பிக்கைகள் அனைத்தும் அளிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நிலையில் உங்கள் ஆட்சியில் வாழ நேரிட்டிருப்பது வேதனைக்குரிய ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையாக உள்ளது. எமது மாவட்டத்தில் நடைபெறும் சரியான முறையில் திட்டமிடப்படாத திட்டங்களும் மக்களுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்காத திட்டங்களும் நாட்டில் உள்ள பல்வேறு சட்ட திட்டங்களை மீறி முன்னெடுக்கப்படும் திட்டங்களும் எமது மனித உரிமை மீறும் திட்டங்களையும் எமது வாழ்விடங்களையும் பாதிக்காதவாறு திட்டங்களை முன்னெடுக்குமாறு இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம். இப்போது எமது மாவட்டத்தில் எமது வாழ்வினை அளித்துக் கொண்டிருக்கும் திட்டங்கள் மனித உரிமை மீறல்கள் சில. மன்னார் தீவில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் பல நிறுவனங்கள் இலங்கை மின்சார சபையின் ஆதரவுடனும் செயற்பட்டு வருகின்றது. உதாரணம் தாழ்வுபாடு, கீரி, தரவன், கோட்டை, சாந்திபுரம், சவுத்பார், சிலாவத்துறை, காயாக்குழி போன்ற சில இடங்கள். வெளிநாட்டு தனியார் கம்பெனிகளால் நமது இலங்கை நாட்டையும் மன்னாரையும் முற்றாக அழித்து எங்கள் வளங்கள் முழுவதையும் வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்ல மன்னார் தீவிலும் மன்னார் பெரும் நிலப்பரப்பிலும் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்படவுள்ள பாரிய வளங்களை அளிக்கின்ற செயல்பாடுகள். பல ஆண்டுகளாக அளிக்கப்பட்டு வரும் கடல் வளங்கள் அத்துமீறிய இந்திய மீனவர்களின் வருகைகளால் மக்களுடைய வாழ்வாதாரங்கள் கடல் வளங்கள் அளிக்கப்படுகின்றது. மக்களின் வாழ்விடங்களும் காணிகளும் அபகரிக்கப்படுகின்றன. இவை போன்ற பாரிய அழிவுகளை இலங்கைக்கும் எமது மாவட்டத்துக்கும் மக்களுக்கும் ஏற்படுத்தும் பல சட்டவிரோத அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரான அனைத்து திட்டங்களையும் உடன் நிறுத்தி மக்களுடன் நல்ல முறையில் கலந்துரையாடி பாரிய திட்டங்களை ஏற்படுத்தும் திட்டங்களை கைவிட்டு மக்களுக்கு நலன்களை கொடுக்கின்ற விடயங்களை ஏற்படுத்த வேண்டும் என ஜனாதிபதிக்கு வழங்கும் வகையில் அரசு அதிபரினால் குறித்த மகஜரில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
செய்யாதே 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 செய்யாதே. தீவு நாசமா, எங்க தீவு நாசமா, எங்க தீவு நாசமா.
மன்னார் மாவட்டம் கௌரவ ஜனாதிபதி இலங்கை சோசலிச குடியரசு கொழும்பு இலங்கை கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனின் இனிய நாமத்தில் எங்கள் வாழ்த்துக்களும் செபங்களும். எங்கள் வாழ்விடங்களையும் எங்கள் வளங்களையும் பாரிய அழிவிலிருந்து பாதுகாக்க உங்களை வேண்டுகின்றோம். கடந்த ஆண்டுகளாக பல்வேறு முயற்சிகளை நாம் சாத்வீக முறையில் தொடர்பாளர்கள் வழியாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் பல துறை சார்ந்த அமைச்சர்கள், அதிகாரிகள் உட்பட பல அரச நிறுவனங்கள், மாவட்ட, மாகாண, மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதின் மூலமாகவும் எமது நாட்டையும் எமது மாவட்டத்தையும் எமது வாழ்விடங்களையும் எமது வளங்களையும் எமது வாழ்வாதார வாழ்வாதாரங்களையும் பெரும் அழிவிலிருந்து பாதுகாக்கவும் அபிவிருத்தி செய்யவும் மகிழ்வுடன் வாழவும் முயற்சிகள் பலவற்றை முன்னெடுத்து வருகின்றோம். இதுவரைக்கும் இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் பல்வேறு தளங்களிலும் பல்வேறு விடயங்களிலும் திட்டமிட்ட முறையில் நடைபெறும் பல பயங்கரமான அழிவுகளை சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குரிய மனித உரிமைகள் அனைத்தும் இழந்த நிலையில், நம்பிக்கைகள் அனைத்தும் அழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட நிலையில் உங்கள் ஆட்சியில் வாழ நேரிட்டிருப்பது வேதனைக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையாக உள்ளது. எமது மாவட்டத்தில் நடைபெறும் சரியான முறையில் திட்டமிடப்படாத திட்டங்களும், மக்களுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்காத திட்டங்களும், நாட்டில் உள்ள பல்வேறு சட்ட திட்டங்களை மீறி முன்னெடுக்கப்படும் திட்டங்களும், எமது மனித உரிமைகளை மீறும் திட்டங்களையும், எமது வாழ்விடங்களையும் வளங்களையும் வாழ்வாதாரங்களையும் அளிக்கும் திட்டங்கள் அனைத்தையும் உடன் நிறுத்தி மக்களுடன் கலந்தாலோசித்து மக்களின் நீண்ட நாள் வாழ்வினை பாதிக்காத, வளங்களை பாதுகாக்கின்ற, வதிவிடங்களை அழிக்காத, சுற்றுச்சூழலை பாதிக்காத திட்டங்களை மட்டும் முன்னெடுக்குமாறு இலங்கை நாட்டு மக்களாகிய நாம் அன்புடன் கேட்டு நிற்கின்றோம். எமது மாவட்டத்தில் வாழ்வினை அழித்துக் கொண்டிருக்கும் திட்டங்கள் மனித உரிமை மீறல்கள் சில. ஒன்று, மன்னார் தீவில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் பல நிறுவனங்கள் இலங்கை மின்சார சபையின் அனுமதியுடன் ஆதரவுடன் செய்து வருகின்றது. உதாரணம் தாழ்வாடு, கீரி, தரவன்கோட்டை, சாந்திபுரம், சவுத்பார், சிலாவத்துறை, காயாக்குழி போன்ற சில இடங்களில். இரண்டு, வெளிநாட்டு தனியார் கம்பெனிகளினால் எமது இலங்கை நாட்டையும் மன்னாரையும் முற்றாக அழித்து எங்கள் வளங்கள் முழுவதையும் வெளிநாடுகளுக்கு எடுத்துச் செல்ல மன்னார் தீவிலும் மன்னார் பெருநில பரப்பிலும் மேற்கொள்ளப்படும் மேற்கொள்ளப்பட உள்ள பாரிய வளங்களை அழிக்கும், மனிதன் வாழும் உரிமைகளை அழிக்கும் பல கனிய மண் அகழ்வு திட்டங்கள். இரண்டு நிறுவனங்களால் கனிய மண் அகழ்வு திட்டங்களை முன்னெடுப்பதற்கு திரைமறைவில் பல முயற்சிகள் செயற்படுகின்றது. ஆண்டுகளாக அளிக்கப்பட்டு வரும் கடல் வளங்கள், அத்துமீறிய இந்திய மீனவர்களின் வருகை, சட்டங்களுக்கு எதிரான மீன்பிடி முறைகளை பயன்படுத்தல், திட்டமிடாத அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுதல் போன்ற செயல்களினால் கடல் வளங்கள் பாரிய அளவில் அழிக்கப்பட்டு வருகின்றது. நான்கு, மக்களின் வாழ்விடங்களும் காணிகளும் அபகரிக்கப்படுதல், மக்களின் தேவை கருதியும் அவர்களின் மனித உரிமை மதிக்கப்படும் வகையில் காணிகள் இன்னும் பங்கிட்டு கொடுக்கப்படாமல் காலங்கள் பிற்போடப்பட்டு பல ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள். இதுவரை நாலாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வதற்கு காணிகள் கேட்டும், எண்ணூறுக்கு மேற்பட்ட இளையோர் சுயதொழில்கள் தொடங்க காணிகள் கேட்டும் மன்னார் மாவட்ட செயலகத்தில் விண்ணப்பித்துள்ளார்கள். இவை போன்ற பல அழிவுகளை இலங்கைக்கும் எமது மாவட்டம் ஏற்படுத்தும் பல சட்டவிரோத அடிப்படை மனித உரிமைகளுக்கு எதிரான அனைத்து திட்டங்களையும் உடன் நிறுத்தி மக்களுடன் நல்ல முறையில் கலந்துரையாடி பாரிய அழிவுகளை அழிவுகளை ஏற்படுத்தும் திட்டங்களுக்கு நலன் கொண்டு வரும் மக்களை பாதிக்காத திட்டங்கள் நல்ல முறையில் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த கண்டன எதிர்ப்பு ஊர்வலத்தில் நீங்கள் ஆட்சி செய்யும் இலங்கை நாட்டின் மன்னார் மாவட்டத்தின் மக்களாகிய நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உண்மையுள்ள பிரஜை குழு தலைவர், செயலாளர், ஊழிய உறுப்பினர்கள், மன்னார் மாவட்ட மக்கள், பொதுமக்கள் சார்பிலும் பொது அமைப்புகள் சார்பிலும் அரசு சார் நிறுவனங்கள் சார்பிலும் இதை சமர்ப்பிக்கின்றோம்.
Your Excellency to interfere in this national issue and safeguard the various companies implemented methods, methods oftenly.
வருகின்ற காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக மக்களினது எதிர்ப்புகள் காலத்துக்கு காலம் மாவட்ட செயலகங்கள் செயலகம் ஊடாக மேன்மதங்கி ஜனாதிபதி மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றது. இந்த முறையும் கூட தற்பொழுது மன்னார் பிரிய பிரியர்கள் குழு மற்றும் பொது அமைப்புகள் மற்றும் அரசார்பற்ற நிறுவனங்கள் பொதுமக்கள் இணைந்து இன்று இன்றைய தினம் நீங்கள் சமர்ப்பித்திருக்கின்ற உங்களது கோரிக்கை கனிய மணல் அகழ்வு மற்றும் காற்றாலை திட்டங்கள் தொடர்பாக உங்களது கோரிக்கை கோரிக்கையில் அடங்கிய இந்த கடிதத்தினை உண்மையாகவே நான் உட இன்றைய தினமே மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்காக உடனடியாகவே நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். செழிப்பான நாடு, அஹ், அழகான வாழ்வு என்ற அந்த அஹ், தொனிப்பொருளான இந்த கருப்பொருளுக்கு அமைவாக அதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருப்பது அஹ், இந்த வித இந்த விதமா இந்த விதமான அபிவிருத்தி நடவடிக்கைகளும் அந்த பிரதேச மக்களுடனான மக்களுடன் இணைந்த வகையிலே முன்னெடுக்கப்படும் என்ற அந்த விடயம் அஹ், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை நான் நிச்சயமாக அஹ், உங்களது இன்றைய தினம் அஹ், அனைத்து அஹ், பிர- பிரதம மத தலைவர்கள் முன்னிலையிலே இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த அஹ், கோரிக்கையினை நான் அஹ், சகல எங்களது அஹ், கருத்துக்களுடன் நான் இன்றைய தினம் அஹ், எமது மேன்மதங்கை ஜனாதிபதி அவர்களுக்கு அனுப்பி வைப்ப வைப்பேன். அஹ், அமைச்சரவை பத்திரங்கள் மூடா ஊடாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு தேசிய திட்டங்களாகும். எனவே அந்த திட்டங்களை கட்டுப்படுத்துவதற்குரிய வல்லமை அல்லது இயலுமை அஹ், மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. அஹ், ஏற்கனவே அமைச்சரவை தீர்மானங்களுக்கு அமைக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தினை அஹ், கட்டுப்படுத்துறது அல்லது அது சம்பந்தமாக தடை போடுற அதிகாரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இல்லை. எனினும் அஹ், தங்களால் அஹ், காலத்துக்கு காலம் சமர்ப்பிக்கப்படுகின்ற எதிர்ப்புகளை நாங்கள் அஹ், உரிய அம அஹ், அமைச்சுக்களுக்கும் அஹ், மேன்மதங்கை ஜனாதிபதியின் கவனத்துக்கும் செலுத்தி கொண்டு வருகிறோம். இன்றைய தினமும் நாங்கள் இந்த நிலப்பாட்டினை மக்களது ஒட்டுமொத்த எதிர்ப்பினை நாங்கள் அஹ், மேன்மதங்கை ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். உண்மையில இந்த இது இந்த விடயம் அஹ், மேன்மதங்கை ஜனாதிபதி நிச்சயமாக கவனத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. நாங்கள் அதை உடனடியாக சமர்ப்பிக்க இருக்கின்றோம்.
இன்றைய தினம் மன்னாரில் உள்ள சிவில் அமைப்புகளால் ஒழுங்குபடுத்தப்பட்ட காற்றாலை கனியமண் எதிர் அமைப்பதற்கான எதிர்ப்பு போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகளாக இதற்கு எதிராக போராடி வருகிறோம். அரசாங்கம் இதில் கண்டுகொள்வதாக இல்லை. பல்வேறு விதமான கூட்டங்கள் நடத்தியும் எந்த விதமான பயனுமற்றதாகவே காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கம் மக்களுடைய ஜனநாயக குரலை மதித்து ஏற்றுக்கொண்டு இந்த காற்றாலை திட்டத்தையும் கனியமண் திட்டத்தையும் மன்னாரை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு வழிவகை ஏற்படுத்த வேண்டும். மக்களினுடைய ஜனநாயக குரல் தொடரும், தொடர் போராட்டங்கள் இடம்பெறும். ஆகவே ஒருபோதும் இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு மன்னார் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில. இது தொடர்பில் அவர் தெரிவித்திருப்பதாவது, சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து இது சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் திங்கட்கிழமை வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதன் பின் அது தொடர்பான முழு விவரத்தையும் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.